அதுவும் நாகபாச படலத்தில் கருடன் துதி என்று ஒரு பதினாறு பாடல்கள் வருகின்றன. அதுல ஒரு பாடலை, அந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். சொல் ஒன்று உரைத்தி பொருளாகி நிற்றி தூய மறையும் துறந்து நிற்பாய். இறைவனை பார்த்து கருடன் சொல்லுகிறான், நீதான் சொல்லாக இருக்கிறாய், நீதான் பொருளாக இருக்கிறாய், நீயே மறைகளை படைக்கிறாய், நீயே மறைகளின் பொருளாக இருக்கிறாய், நீயே அந்த மறைகளை துறக்கவும் செய்கிறாய் என்று சொல்லிவிட்டு ரொம்ப அற்புதம். கொல் ஒன்று உரைத்தி, கொல் என்று உரைத்தி கொலையுண்டு நிற்றி. கொல்பவனுக்கும் கொல்லப்படுபவனுக்கும் கொல்லுதல் என்கிற செயலுக்கும் வேறுபாடு உண்டா என்று மிக உயர்ந்த அத்வைத தத்துவத்தை கருடன் பேசுகிறான். இதுல கொல்பவன் யார், கொல்லப்படுபவன் யார், கொல்ல கொல்லுவது என்கிற செய்கை என்ன, இந்த மூன்றுக்கும் என்ன வேறுபாடு என்று இறைவன் பகவத்கீதையிலே சொன்ன மிக உயரிய தத்துவத்தை கம்பன் அங்கே கொண்டு வந்து வைக்கிறான். இதுல வேடிக்கை பாருங்கள். இதே கருத்தை கொல்வொன்றுரை கொல்லென்று உரைத்தி கொலையுண்டு நிற்றி, கொல்லப்படுபவன் யார், கொல்பவன் யார், இந்த கேள்வியை இந்த இறையியல் தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்ட ஆங்கிலேய கவிஞன் ரால்ஃப் வால்டோ எமர்சன் எமர்சன் இந்திய தத்துவவியலிலே மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து நின்றவன். அவன் ஒரு ஆங்கில கவிதை எழுதுகிறான். அதை எப்படி தொடங்குகிறான் பாருங்கள். If the red slayer think he slays, or if the slain think he is slain. கொல்லுகிறவன் நான் தான் கொன்றேன் என்று நினைத்தாலோ, அல்லது கொல்லப்பட்டவன் நான் கொல்லப்பட்டேன் என்று நினைத்தாலோ, they know not well the subtle ways I keep and pass and turn again. பிரம்மம் பேசுவதை போன்ற அந்த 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 கவிதையினுடைய தலைப்பே பிரம்மம் என்கிற தலைப்பை ரால்ஃப் வால்டோ எமர்சன் என்கிற ஆங்கில கவிஞன் பிரம்மம் என்கிற தலைப்பிலே எழுதிய கவிதையில் முதல் வரி, கொல்லப்பட்டவன் தான் கொல்லப்பட்டேன் என்று நினைத்தாலோ, கொன்றவன் தான் கொன்றேன் என்று நினைத்தாலோ அவர்களுக்கு என்னுடைய சூட்சுமம் புரியவில்லை என்று பொருள் என்று ஆங்கில கவிஞன் எழுதி வைத்தான்.
அதை படித்துவிட்டு கொல்லென்றுரைத்தி கொலையுண்டு நிற்றி யார் இவ் அதிரேக மாயை அறிவார் என்று கம்பனை படிக்கிற போது எப்படி இந்த தத்துவங்கள் ஏற்றுமதி, திருப்பூர் மட்டும் நூலை ஏற்றுமதி செய்யவில்லை, கம்பன் இந்த இறை இறையியலை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தான் ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே என்று நினைத்து பார்க்க வேண்டும் என்று கூறி.